Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னிடம் இப்போது ஒரு முக்கியமான செய்தியை சொல்லியே ஆகணும். முதலில் சிலர் தவறாக புரிந்து கொண்டு தவறான முடிவெடுத்து தவறாக செல்ல நினைப்பவர்களை தடுப்பதற்கான வாக்கு. இந்த செய்தியைத்தான் உன்னிடம் சொல்வதற்கு ஓடோடி வந்துள்ளேன். மாயையின் பிடியில் வாழ்க்கை செல்லும்போது மீளவே முடியாது என்று நினைக்கும்படியான ஒரு மாயையில் உன்னை வைத்திருக்கிறது. அதனால் தான் என்னவோ உன் மனம் தவறான பாதையில் செல்ல முடிவெடுக்கிறது. அதை நீ உடனடியாக தடுக்க வேண்டும். என் ஆறுதல் கூட உன்னை தேற்றப் போதாது என்ற புரிதலோடு இப்போது நின்று கொண்டிருக்கிறாய். எந்த சூழலாக இருந்தாலும் என்னை நம்பி முயற்சித்தால் மீண்டும் இருளில் இருந்து உன்னை வெளிச்சத்திற்கு கொண்டு வருவேன். இந்த உறுதியை உன் சாயி உனக்கு தருகிறேன். தயவு செய்து எல்லாம் சரியாக செல்கிறது என்று நினைத்து எதிலும் அகலக்கால் வைக்க வேண்டாம். வேகமாக வருவது வேகமாக சென்றுவிடும், அறிஞ்சிக்கோ. உன்னிடம் ஒரு சில முக்கியமான விஷயத்தை சொல்வதற்காகத்தான் ஓடோடி வந்தேன். ஒரு சில விஷயத்தை தடுத்து நிறுத்துவதற்காகத்தான் வந்தேன் உனக்கு உன் சாயி. உன் வாழ்க்கையில் சாதாரணமாக கடந்து போக வேண்டிய நிகழ்வுகள் கூட ஒரு மன தைரியமின்றி இருக்கும்போது உன்னை பூதாகரமாக பயமுறுத்திவிடும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை உன்னால் தீர்க்க முடியும் என்று நம்பு. உன்னோடு உன் சாய் இருக்கிறேன் என்னும் தைரியத்தை கைவிடாமல் வாழ்க்கையை எந்த அளவுக்கு உன்னால் மகிழ்ச்சியாக வாழ முடியுமோ அந்த அளவில் மகிழ்ச்சியாக வாழ முயற்சி செய். உன் சாய் உனக்கு நிழலாக வந்து கொண்டே இருப்பேன் உன்னோடு. நீ நல்ல எண்ணங்களோடு செய்யும் ஒவ்வொரு முயற்சியிலும் நான் உன் கூடவே இருந்து அருள்பாலிப்பேன். நீ கவலையோடு என் நாமத்தை சொல்வதை விட மகிழ்ச்சியோடு சொல்வதைத்தான் நான் விரும்புகிறேன். கடமையை செய், கவலையை விட்டுவிடு. வாழ்க்கையில் திருப்பங்கள் வருவதற்கு என்னை நோக்கி வா, என் ஆலயத்திற்கு வா. என் பிள்ளைகளின் வரவை எதிர்நோக்கி உனக்காக இந்த சாயி எப்போதும் காத்து கொண்டிருக்கிறேன். கவலையே படாதே. உன் திறமையை வெளிப்படுத்தும் காலம் நீ எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். பார்க்கின்ற வேலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உன் திறமையை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் வரும். அதனை நல்ல முறையில் பயன்படுத்தி உன் திறமையை வெளிப்படுத்து. போட்டிகளும் பொறாமைகளும் சுற்றி இருந்தாலும் நீ உன்னுடைய வேலையில் கவனமாக இருந்து உன் வேலையை சரியாக செய்வது உன்னுடைய மேலே இருப்பவர்களின் கவனத்தை ஈர்த்துவிடும். உனக்கு கிடைக்க வேண்டிய பாராட்டும் உயர்வும் நிச்சயம் கிடைக்கும். என்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே கடமையை செய்து கொண்டு வா. நீ ஜெயிக்கக்கூடிய காலகட்டத்தில் நல்லது நடந்துவிடும்.
மனதில் கவலையோடு அவசர அவசரமாக என் ஆலயத்திற்கு வந்து தரிசித்து சென்றாய். இந்த முறை வந்தால் பொறுமையோடு என்னை தரிசித்து ஆலயத்தில் அமர்ந்து சற்று தியானம் செய். பரபரப்பாக இல்லாமல் இரு. என்னை போல் அமைதியாக அமர்ந்தால்தான் நான் பேசுவது உனக்கு கேட்கும். இதை மனதில் வைத்து வா. நன்மைகள் அவ்வப்போது இடைவெளி விட்டு நடக்கும். சில நாட்கள் உனக்கு நன்மையாக இருக்கவில்லை என்றும் மனதில் பாரம் குறையவில்லை என்றும் என்னிடம் முறையிட்டாய். அது மாறும் தங்கமே. உன் முகத்தில் புன்னகை தாண்டவமாடும். நீ மீண்டும் புத்துயிர் பெற்றது போல் எழுந்து வருவாய். அடுத்தடுத்து மீண்டும் எல்லாம் நன்மையாக நடக்கும். ஆனாலும் நீ என் நாமத்தை தொடர்ந்து கூறி வர வேண்டும். அது உன்னுடைய நன்மையான நாட்களை அதிகரிக்கச் செய்யும். உன் மனதில் ஒரு சொல்ல முடியாத சோகம் உள்ளது, எனக்கு தெரியும். அது நீண்ட நாட்களாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதை சிரிச்சே மறைத்து கொண்டிருக்கிறாய். அந்த விஷயத்தில் நான் ஏதாவது செய்வேன் என்று நீ பொறுமை காக்கிறாய். என்னுடைய முடிவுக்காக அந்த ஒரு விஷயத்தில் பொறுத்திருக்கிறாய். உன் பொறுமைக்கான முடிவு காலம் நெருங்கிவிட்டது. உனக்கான தீர்வு கிடைக்கப் போகிறது. உனக்கு மனக்கசம் தருபவர்கள் வியக்கும் வண்ணம் உன் வளர்ச்சி இருக்கப் போகிறது. சிலருடைய நிலைமை என்னவென்று நான் அறிவேன். விரைய செலவு ஏதாவது ஒன்று வந்து கையிருப்புகளை கரைத்து கொண்டிருக்கிறது. உனக்கு முன்பே கூறியிருந்தேன், கையில் பணம் வரும்போது ஒரு சிறு பங்கை மிகச்சிறிய அளவேனும் தானமாக கொடுக்க வேண்டும் என்று. கவலைப்படாதே, மீண்டும் உனக்கு ஒரு வாய்ப்பு தருகிறேன். இந்த முறை மறவாது சிறிதேனும் தானம் செய்தால் இங்கு எதுவும் உன்னுடையது என்று எண்ணாமல் எல்லாம் கடவுளுடையது என்று எண்ணும் போது பெறுவதோ இழப்பதோ உன்னை பெரிதாக பாதிக்காது. இப்போது உன்னிடம் கொடுக்க எதுவும் இல்லை என்றாலும் நல்ல மனம் இருந்தால் போதும். நீ இழந்ததை பெற்று விடுவாய். நல்ல மனம் வேண்டும். நீ யாரையெல்லாம் திருப்திப்படுத்த நினைத்தாயோ அவர்கள் உண்மையில் திருப்தி அடையவில்லை. நீ அதற்காக நிறைய மெனக்கெடுகிறாய். அந்த அளவிற்கு தேவையில்லை. நீ எப்போதும் போல் யதார்த்தமாக இரு. உன்னை நீயே வருத்தி கொண்டு மற்றவர்களை திருப்திப்படுத்தும் பொழுது நீ நீயாக இருக்க முடியவில்லை. உன் கடமையை நீ தவறாமல் செய்து வரும்போது மற்றவர்கள் பற்றி கவலைப்பட தேவையில்லை. உன் எண்ணங்களை ஒழுங்குபடுத்தி நீ லட்சியத்திலிருந்து விலகிச் சென்று கொண்டிருக்கிறாய். நீ வேண்டியதை பெற எண்ணங்களை ஒருமுகப்படுத்தி கவனத்தை அதில் திருப்பு. எது வந்த போதும் என் துணை உனக்குண்டு என்பதனை மறவாதே. விதி என்ன செய்துவிடும் என்று விழிப்புணர்வோடு நீ இருக்கும்போது வாழ்க்கை நெளிவு சுழிவுகளை இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொண்டு விடுவாய். உன்னுடைய மகிழ்ச்சி உன்னிடம்தான் உள்ளது.
அதை மற்றவர்களிடம் தேட வேண்டிய அவசியம் இல்லை என்பதிலும் இப்போது நீ தெளிவாகிவிட்டாய். எப்போதும் அலைபாய்ந்து கொண்டிருக்கக்கூடிய உன் மனதை என்னுடைய நாமத்தினை கூறி நீ கட்டுப்படுத்திவிட்டால் உனக்கு எல்லா நாளுமே மகிழ்ச்சியான நாள்தான். உன்னை கெடுக்க பலர் இருந்தாலும் அதே இடத்தில் உனக்காக ஒருவனை நான் நிறுத்துவேன். எனது தீவிர பக்தனை ஒருபோதும் நிலைகுலைய விட மாட்டேன். உனக்காக எந்த ரூபத்திலும் வந்து 1000 கரம் கொண்டு காப்பேன் என் பிள்ளைகளை. உன் மனதுக்கு நிம்மதி தரும் மாற்றங்கள் தான் உன் வாழ்க்கையில் எப்போது நடக்கிறது. விரைவில் உன் மனம் எதிர்பார்த்த அந்த நிம்மதியான வாழ்க்கையை நீ வாழப் போகிறாய். உன் வீட்டில் உள்ள பிரச்சனைகள் முடிவுக்கு வந்துவிடும். உன் உள்ளத்தில் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்ற தெளிவான சிந்தனை பிறக்கும். நல்லது நடக்கும் தங்கமே. எத்தனை அனுபவம் பெற்றாலும் எப்போதும் சிலர் தோல்வியை கண்டு பயப்படுகிறார்கள். சிறு வயதிலிருந்தே தோல்வியை சந்திக்க யாரும் பழகவில்லை. வெற்றி இல்லை என்றால் தோல்வி துவண்டு விடுகிறார்கள். வெற்றி தோல்வி இரண்டும் இங்கு உண்டு. தோல்வியை நேர்மறை எண்ணத்தோடு எதிர்கொள்ளணும். ஒரு சிலரோ ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் வசதியாக இருக்க விரும்புகிறார்கள். அதனை தாண்டி வெளியில் சென்றால் நிறைய கஷ்டப்படுவோமோ என்று நினைத்து திறமை இருந்தும் அதை வெளிப்படுத்தாமல் இருக்கிறார்கள். பயிற்சியோடு முயற்சியும் தோல்வியை சந்திக்கும் துணிவும் இருந்தால் வெற்றி சாத்தியம். நீ ஏற்கனவே முடிவு எடுத்தபடி உன்னுடைய உள்ளமும் உடலும் ஆரோக்கியமாக இருக்க உன் மனதை ஆரோக்கியமாக வச்சுக்கோ. இந்த வாரம் உற்சாகமாக செல்வது உன் மனதிடம்தான் இருக்கிறது. நினைவில் வச்சுக்கோ. அவசியமில்லாத விஷயங்களுக்கு கவலைப்படுவதை தவிர்த்து உன் மனம் மகிழ நீ செய்ய வேண்டிய காரியங்களையும் கடமைகளையும் சரிவர செய்து வா. நேர்மறை எண்ணத்தோடு நினை. இந்த வாரம் உன்னால் உற்சாக செயல்பட முடியும் என்று நம்பு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.